Hi friends, welcome to நாளும் ஒரு செய்தி.
நீங்க ஊரெல்லாம் கதை சொல்லி அசத்துறீங்களாம்ல?
ஏதோ நம்ம அறிவுக்கு எட்டனதை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
உழைப்பதற்கு தயங்காத வரையில் பிழைப்பதற்கு தடை இருக்காது. ஒரு சிறுவன் குருட்ட வந்து கேக்குறான், குருவே நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும், அதுக்கு ஏதாவது ஒண்ணா எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்னு வந்து கேக்குறான்.
என்னையா சொல்ற?
குரு கொஞ்ச நேரம் அவனையே உற்று நோக்கி விட்டு,
நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாத.
அவனுக்கு வாழ் வித்தைய கத்து கொடுத்தாரு. அதுலயும் ரொம்ப கடினமான ஒரு டெக்னிக்கை கத்து கொடுத்துட்டு அதையே திரும்ப திரும்ப செய்ய சொல்லி பயிற்சியும் கொடுத்தாரு. ஒரு நாள் போட்டிக்கான நாள் வந்தது.
இவ்வளவுதானே பாரியா என் திறமைய.
இந்த சிறுவனும் போட்டிக்கு சென்றான், வெற்றியும் பெற்று விட்டான். எல்லாரும் அந்த சிறுவன்கிட்ட வந்து கேக்குறாங்க, உன்னோட வெற்றிக்கு எது காரணம் அப்படின்னு. இவன் என்னோட வெற்றிக்கு என்னோட குரு தான் காரணம், அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னான். எல்லாரும் குருட்ட வந்து கேட்டாங்க, குரு இந்த சிறுவன் நான் வாழ்க்கையில முன்னேறணும், ஜெயிக்கணும், எனக்கு ஏதாவது கத்துக் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டான். ஆனா அந்த சிறுவனுக்கோ இடது கை கிடையாது, இடது கை ஊனமுற்ற ஒரு சிறுவன்.
ஐயோ!
அதனால நான் அவனுக்கு வாழ் வித்தைய கத்துக் கொடுத்தேன், அதுலயும் கடினமாக உழைக்க சொல்லி பயிற்சியும் கொடுத்தேன். அதுதான் இன்னைக்கு அவனோட வெற்றிக்கு முதல் காரணம் அப்படின்னு சொன்னாரு. சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மிடம் எது உள்ளதோ, நம்மால் எது செய்ய முடியுமோ அதையே முதலீடாக்கி அது கூட கடின உழைப்பையும் போட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய சொத்தே இந்த கடின உழைப்பு மட்டும்தான். இதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயித்துத்தான் பார்ப்போமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. Thank you.